So welcome back masters. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த year two thousand twenty four is a year of transformation. So இன்னைக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா you create your own reality. இந்த you create your own ரியாலிட்டின்றது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ல தெரியும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு understanding you create your own reality மேலே ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த session you create your own ரியாலிட்டின்றது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்னா இன்னைக்கு சப்ஜெக்ட் நீங்க கேட்குற கேள்வியிலேருந்து நான் பதில். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சப்ஜெக்ட் வேணுன்றது நீங்களா கிரியேட் பண்ண பண்ணி பண்ண போறோம். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம தாட் இருக்கட்டும், ஃபீலிங் இருக்கட்டும், எமோஷன் இருக்கட்டும், பிஹேவியரல் பேட்டர்ன்ஸ் இருக்கட்டும், நம்மளோட நமக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், அப்புறம் பர்செப்ஷன், பார்க்குற விதம், பேசுகிற விதம், புரிஞ்சுக்கிற விதம், பாடி லாங்குவேஜோட விதம் எல்லாமே வந்து நம்ம இன்னொருத்தர் பார்த்துட்டு கற்றுக்கிட்டு நம்ம பர்சனலைஸ்டு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தாட்ல இருந்து பர்செப்ஷன் வரைக்கும் இது வரைக்கும் நான் என்னென்ன சொல்லியிருக்கேனோ எல்லாம் சேர்த்து தான் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பர்சனாலிட்டி எப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னா ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த அஞ்சு அறிவு மூலமா, உங்க உடம்புல இருக்கிற அஞ்சு அறிவு மூலமா நீங்க கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி நீங்க பார்த்தது, கேட்டது, பேசுனது, பழகுனது, என்னென்ன எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், எந்த மாதிரி நாட்களுக்கு, எந்த மாதிரி ஆளுங்க கூட, எந்த மாதிரி நாலேஜ் கூட நீங்க எக்ஸ்போஸ் ஆகி ஆயிருக்கீங்களோ அந்த இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான் உங்க மைண்ட்ல subconscious mind, conscious mind design பண்ணிருக்கு. ஸோ டு பி சிம்பிள், அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிறது எல்லாமே நம்மளோட தாட்ல இருந்து பர்செப்ஷன் வரைக்கும் எல்லாமே ஸ்டோர் ஆகி அந்த நம்ம மனசுக்குள்ள எந்த மாதிரி நம்பிக்கை இருக்கு இருக்கோ அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிறோமோ, பார்த்துக்கிறோம், பா பார்க்குறோமோ, கேட்குறோமோ, அது பேஸ் பண்ணி தான் உங்களோட வாழ்க்கைன்னு நீங்க கிரியேட் பண்ணீங்க. அதுதான் you create your own reality. இங்க யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நம்ம மைண்ட்ல எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கணும், எந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கணும், எந்த மாதிரி யோசிக்கிற விதம் இருக்கணும், யாருமே ஃபோர்ஸ் பண்ணி உள்ள போட மாட்டாங்க. நம்மள நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ல பிரெயின் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கு, கலெக்ட் பண்ணிருக்கு. அது பேஸ் பண்ணி தான் நம்மளோட மைண்டை டிசைன் பண்ண. ஓகே, அந்த மைண்டோட இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா thoughts, feelings, emotions, behaviours, perceptions, இதுதான். இது எப்படி எப்படியெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணிருக்கீங்களோ அப்படியெல்லாம் உள்ள சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படியெல்லாம் போட்டி வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் அவர் எழுதின ஒரு புக்கு பயாலஜி ஆஃப் பிலீஃப். அந்த புக்ல ரொம்ப கிளியரா சொல்லியிருப்பாரு. முதல் பிறந்ததுல பிறந்ததுல இருந்து ஏழு எட்டு வருஷம் வரைக்கும் ஒரு பேரண்ட்ஸ் அந்த குழந்தை எந்த அளவுக்கு அன்பா பாக்குறாங்களோ, எந்த அளவுக்கு மெச்சூர்டா அவங்க அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்களோ, எந்த அளவுக்கு நல்ல விதமா நல்ல பேரண்டிங், நல்ல விஷயம், நல்ல இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸ், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் இதெல்லாம் பண்ணிட்டு பார்த்துக்கிறாங்களோ, குழந்தை வந்து அவ்வளோக்கு அவ்வளோ மெச்சூர்டா இருக்கும். அந்த முதல் ஏழு வருஷத்துல என்னென்ன அந்த குழந்தை எக்ஸ்போஸ் ஆயிருக்கோ, எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், எந்த மாதிரி சமாச்சாரம் படிக்குதோ, பார்க்குதோ, கேட்குதோ, பழகுனதோ, அந் அவங்க மனுஷங்களுக்குள்ள இருக்கிற அத்தனை தேவையான விஷயம், தேவையில்லாத விஷயம் பேஸ் பண்ணி இந்த குழந்தை மைண்ட்ல உருவாக்கும். அந்த முதல் ஏழு வருஷம் எப்படி இருக்குமோ வாழ்க்கை, எவ்வளவு அற்புதமா இருக்குமோ, மத்த நூறு வருஷம் வந்து வாழ்க்கை அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்து Meditation பண்ணி நல்ல பேரண்ட்ஸ் கிட்ட நல்ல எத்திக்ஸ் கத்துக்கினதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட பிஹேவியர் கூட, பிஹேவியர்ல அந்த ஃபவுண்டேஷன் எல்லாமே நல்லா ஸ்பிரிச்சுவலா எத்திக்கலா எத்திக்கலா இருக்கு. நல்ல நல்ல விதமா புரிஞ்சுக்கிற விதம், நம் நல்ல விதமா பேசுற விதம், அந்த கல்ச்சர் அவங்க பேரண்ட்ஸ்ல இருந்து கிராண்ட் பேரண்ட்ஸ்ல இருந்து அவங்க பழகின சரௌண்டிங்ஸ்ல இருந்து அப்சர்வ் பண்ண நாலேஜ் எப்படி இருக்குமோ அது பேஸ் பண்ணி தான் மற்ற நூறு வருஷம் வாழ்வாங்க. அதே சின்ன வயசுல அந்த சின்ன குழந்தை குழந்தையா இருக்கும்போது தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், தேவையில்லாத பேச்செல்லாம் கேட்டுட்டு, தேவையில்லாத ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்டுட்டு, கெட்ட கெட்ட விஷயம் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது, பேரண்ட்ஸு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பிஹேவ் பண்ணும்போது, குழந்தை முன்னாடியே சண்டை போட்டுட்டே இருக்கும்போது, இதெல்லாம் குழந்தை பார்த்துக்கிட்டு கத்துக்கும். எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படியெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் பேசக்கூடாது என்ற விஷயம் கத்துக்கிட்டு குழந்தை கூட சின்ன வயசுல எந்தெந்த இன்ஃபர்மேஷனுக்கு பார்த்துருக்குங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே வள வளர்ந்துட்டே இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ப்ரோக்ராம் பண்ணும்போது அந்த சில சைக்கலாஜிக்கல் எக்ஸசைசஸ் மேலே ஒர்க் பண்ணும்போது ஒரு லேடி கிட்டத்தட்ட ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு, கழுத்துல ஒரு பெல்ட் போட்டிருக்காங்க, ஆஹ் இது ஹிப்ல ஒரு பெல்ட்டு, அப்புறம் ரெண்டு கைக்கு ரெண்டு ஹேண்ட் ஸ்டிக்கு, நடந்து தான் வந்துட்டு இருக்காங்க அந்த ப்ரோக்ராம். அந்த அம்மா வந்து அந்த வயசுல Meditation கத்துக்கணும், அவங்க இருக்கு இருக்கிற மனசுக்குள்ள இருக்கிற நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரணும் அந்த இன்டென்ஷன்ல வந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மைண்டோட அனாட்டமி, மைண்ட் எல்லாம் எப்படி கிரியேட் ஆகும், எப்படி உருவாக்கும், நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோமோ, கேட்டிருக்கோமோ, பழகிருக்கோமோ அது பேஸ் பண்ணி தான் நம்ம புரிஞ்சுக்கிற விதம், பேசுற விதம் இதெல்லாம் இருக்கும். அவங்க வாழ்க்கையில ஒரு அவங்களுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது ஒரு இன்சிடென்ட் பார்த்தாங்க அவங்க வீட்டுல. அது என்ன இன்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இவங்க பார்க்கும்போது அவங்களோட வீட்டுல ஒரு பெட்ரூம்ல வந்து அவங்க அப்பா வந்து இந்த அம்மா அவங்க மதர்னு அடிக்கிறது பார்த்தாங்க. அவ்வளவுதான் இன்சிடென்ட். முன்னாடி என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி கூட இல்லை, பத்து வயசு பத்து வயசு இருக்கும்போது. ஸோ அந்த மொமெண்ட்ல அங்க அப்ப இருக்கிற மெச்சூரிட்டி பேஸ் பண்ண, அப்ப இருக்கிற நாலேஜ் பேஸ் பண்ணி அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அப்பா வந்து கெட்டவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு அப்போத்துல இருந்து அப்பா மேல கோவம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே இருக்கு. வயசு ஏற ஏற, வயசு அவங்க பெரியவங்க ஆக ஆக அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒப்பீனியன், அந்த நம்பிக்கை, அப்பா வந்து கெட்டவர்ன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தாட், அது அப்படியே பழகிடுச்சு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, டென்த் கிளாஸ் முடிச்ச அப்புறம் அந்த ஊர்ல இருக்கணும்னா வீட்டுல இருக்கணும், அதனால வந்து ஹாஸ்டல்ல போய் சேரலாம், இல்லைன்னா வேற ஊருக்கு போகலாம். அப்போ வேற ஊருக்கு போகணும்னா நல்ல மார்க் வந்தாதான் நல்ல காலேஜ்ல வரும். அப்போ அந்த காலேஜ்ல வந்து நல்ல ஃப்ரீ சீட் கிடைக்கும், அப்பா மேல டிபெண்ட் ஆக தேவையில்லை, அப்பா கிட்ட நம்ம பேச தேவையில்ல, அங்க இருக்க தேவையில்லன்ற மைண்ட் செட்ல அவங்க என்ன நல்லா படிச்சாங்க. படிச்சுட்டு நல்ல மார்க் வந்தது, நல்ல ரேங்க் வந்தது. அப்புறம் வேற ஊர்ல காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சது. அவங்க அப்படியே அது அப்படியே காலேஜ் முடிச்சுட்டாங்க. காலேஜ்ல காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணாங்கன்னா, சரி அப்பா பார்த்த மாப்பிள்ளை நான் நான் பார்க்க மாட்டேன், அப்பா எது கொண்டு வந்தாலும் நான் மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சின்ன வயசுல பார்த்தது இல்லையா அந்த இன்சிடென்ட். வயசு ஏற ஏற சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த மாதிரி அந்த இன்சிடென்ட் பார்த்துட்டு நினச்சிட்டு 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 ஆயிரம் வாட்டி பத்தாயிரம் வாட்டி நினச்சிட்டே இருக்கும்போது அந்த தாட் இன்னும் பலமாயிடுச்சு. ஸோ அவங்க கல்யாணம் வயசு வந்ததுக்கு அப்புறம் அவங்க யாரோ ஒரு ஒருத்தங்க பார்த்துட்டு லவ் பண்ணி கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு எதுவுமே சொல்லாம வீட்டுல இருந்து கிளம்பிட்டு ஸோ கிளம்பிட்டாங்க. அந்த பையன் அந்த அவங்களுக்கு வந்து வேற நாட்டுல ஜாப் வந்தது, அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு சில வருஷம் ஆயிடுச்சு. அவங்க அப்பா இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே இந்த அம்மா ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. ஓகே, அப்பாவோட தொல்லைங்க இருக்க இருக்காதான்னு சொல்லிட்டு ஹாப்பியா ஃபீல் பண்ணது. அது எதனால அப்படி ஃபீல் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா, because of the சின்ன வயசுல ஒரு இன்சிடென்ட் பார்த்துட்டு இவங்க இப்படிதான், இந்த ஆள் இப்படிதான் சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அவங்க மைண்ட்ஸ்குள்ள ஒரு தப்பான அபிப்பிராயம் கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால அவங்க அப்பா இறந்தது போனதுக்கு அப்புறம் கூட டெட் பாடி பார்க்கறதுக்கு கூட வரல. அவங்க அப்படியே ஹாப்பியா இருந்தாங்க. அவங்களுக்கு போக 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 வயசு ஏற ஏற பாடியில அந்த சப்கான் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற அந்த நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டம்னால, நெகட்டிவ் தாட்னால, நெகட்டிவ் எமோஷன்னால, நெகட்டிவ் பிஹேவியர்னால, நெகட்டிவ் பேட்டர்னால, நெகட்டிவ் பர்செப்ஷன்னால என்ன ஆயிடுச்சுன்னா உடம்புல இருக்கிற ஆஹ் கழுத்து ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, இந்த இடுப்பு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அவங்களால சரியா பேச இது நடக்க முடியாது. ஸோ அந்த அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அந்த நெகட்டிவ் ஃபீலிங் இருக்கு. எப்போ அவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஒர்க் ஷாப் வந்ததுக்கு அப்புறம், Meditation தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மைண்டு எந்த எப்படி நம்மளை ஏமாத்தும், மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அதுக்கு காரணம் யாரு, அவங்க எப்போ அந்த concept you create your own ரியாலிட்டின்ற concept புரிஞ்சுதோ அப்போ அவங்க ரியலைஸ் ஆயிட்டாங்க. அப்போ இப்போ இருக்கிற எண்பத்தி ரெண்டு வயசுல வந்து நிறைய மெச்சூர் மெச்சூர் ஆயிருப்பாங்க, நிறைய வாழ்க்கை பார்த்துருக்காங்க பார்த்துருப்பாங்க. மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் பத்து வயசு குழந்தைக்கு எவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கும், எண்பது வயசு ஆளுங்களுக்கு எவ்வளவு மெச்சூரிட்டி, எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் வாழ்க்கை மேல. ஸோ அப்படி பார்க்கும்போது பத்து வயசுல நான் தெரியாம மனசுல நெகட்டிவ், அப்பா மேல நெகட்டிவ் தாட்னால அப்படியே வச்சுக்கிட்டு இத்தனை நாள நான் வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ல இருந்தேன் அப்பா மேல. இப்போ வந்து அதெல்லாம் என் உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லுக்குள்ள அந்த நெகட்டிவிட்டின்றது போய் ஆஹ் உள்ள போய் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த பாடி ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. அதனால என்னோட மா நாடி மண்டல சுத்தி நாடி மண்டலம் வந்து கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடுச்சு. என்னோட எனர்ஜி பாடி வந்து கம்ப்ளீட்டா பேச்சஸ்ல ஃபுல்லா எனர்ஜி இல்லாம ரொம்ப ட்ரெயின் ஆகி ஒரு நோய் மாதிரி கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அந்த சின்ன வயசுல பத்து வயசுல நான் மைண்ட்ல போட்ட ஒரு நெகட்டிவ் தாட்னால. அந்த நெகட்டிவ் தாட்னால இன்னைக்கு இப்படி இருக்கிறேன். இப்போ அந்த அம்மா புரிஞ்சுதோ நெக்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இந்த நெக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு, இடுப்பு ஃப்ரீ ஆயிடுச்சு. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் the moment, அதாவது டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அவர் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஒர்க் ஷாப்ல நிறைய குவாண்டம் சயின்ஸ் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, the moment you are when you are aware of your unconscious thought, that moment you are liberated. எப்போ உங்களுக்கு உங்க மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கு, அதனாலதான் நான் இப்படி அனுபவிக்கிறேன் அந்த விஷயம் உங்களுக்கு புரிதல் வந்திருக்கும். அந்த மொமெண்ட்ல வந்து நீங்க லிபரேட் ஆயிடுவீங்க. அந்த மொமெண்ட்ல வந்து அங்க அங்க இருக்கிற ஒரு நெகட்டிவ் தாட்டுக்கும் நெகட்டிவ் பிஹேவியருக்கும் நெகட்டிவ் திங்கிங்க்கும் நெகட்டிவ் பர்செப்ஷனுக்கும் உங்களுக்கும் நடுவுல டிட்டாச் நீங்க அது அது வந்து பிரிச்சு பார்ப்பீங்க. எப்போ நீங்க அந்த விஷயத்துல இருந்து பிரி பிரிச்சுட்டீங்களோ, உங்களை நீங்களே விடுதலை பண்ணிட்டீங்களோ, அப்போ உங்களுக்கு விமு முக்தி அந்த மாதிரி. அப்போ அந்த வயசுல அந்த எண்பத்தி ரெண்டு வயசுல வந்து மனசுல Meditation உட்காந்துட்டு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தப்புக்கு ஆஹ் தப்பு நான் பண்ண தப்பான முடிவினால முடிவுனால தப்பான அபிப்பிராயம்னால உங்க மேல நான் இத்தனை வருஷமா உங்களை நெகட்டிவா தான் பார்த்தேன், ஸோ எனக்கு எனக்கு மன்னிச்சு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி மனசார மறுபடியும் சொல்றேன், மனசார எப்போ நீங்க மன மன்னிப்பு கேட்குறீங்களோ அப்போ வந்து நீங்க அதுல இருந்து டிவைட் ஆயிடுவீங்க, அதுல இருந்து நீங்க டிட்டாச் ஆயிட்டு வருவீங்க. ஒருத்தர் ஸோ இதுதான் ஒரு லெசன். இது அந்த அந்த வயசுல அந்த அம்மாவுக்கு ஒரு lesson. You create your own ரியாலிட்டிக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதே மாதிரி நான் ரெண்டு லாஸ்ட் ரெண்டு மூணு நாள்ல சொன்ன என்னோட அனுபவங்கள், Meditation பண்ண பண்ண தாட் பவர் இன்க்ரீஸ் ஆகிடும். தாட் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது எனக்கு என்ன வேணுமோ எந்த டவுட் இல்லாமல் நான் மனசார எனக்கு நானே கேட்டதுனால எனக்கு என்ன வேணுமோ அது தானாக நட நடந்தது. ஜாப் கேட்டேன், வந்தது. சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகணும்னு நினச்சேன், வந்தது. மறுபடியும் புது ஜாப் வேணும்னு நினச்சேன், அதுவும் ஜாப்ல இருக்கும்போது எனக்கு வேலை பண்ணும்போது ரொம்ப மெக்கானிக்கலாக இருக்கு லைஃப். எனக்கு ஒரு லைவ்லி லைவ்லினஸ் இல்லை. நான் இது பண்ணணும், நான் இந்த பர்பஸ்க்காக பூமியில பிறந்திருக்கணும், அந்த பர்பஸ் என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படி நினச்சி அப்படி அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வரும்போது நான் ஒன்று தான் நினச்சேன், நான் வந்து வாழ்க்கையில ஃப்ரீயாக இருக்கணும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ கையில இருக்கணும், எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அப்புறம் இது நான் நினைச்ச கண்ட்ரிக்கு போகணும், நான் உலகம் ஃபுல்லாக சுற்றணும், அது காசு இல்லாமல் சுற்றணும். என்னோட பர்பஸ் Meditation டீச் பண்ணுறது, பிரமிட்ஸ் கட்டுறது, அந்த உலகம் ஃபுல்லாக நான் எடுத்துட்டு போகணும் நான் நினைச்சேன். அது நடந்தது. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் டூ தௌசண்ட் டுவெல்ல ஜாப் ரிசைன் பண்ணேன். அதுக்கப்புறம் பிரமிட் வேலைக்கு போனேன். அங்கே ஒரு one and half year work பண்ணோம். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் Meditation டீச் பண்ண பத்ரிஜி சொன்னார், நீங்கள் சென்னையில் சென்னையில் இருந்துட்டு Meditation டீச் பண்ணது அதுதான் உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப். அது எனக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் அந்த வேலை இதில் Meditation டீச் பண்ணும்போது ஜூமில் கிளாஸஸ் சொல்லும்போது நிறைய இடத்துல போய் கிளாஸஸ் சொல்லும்போது ஒரு ஒரு ப்ராஜெக்ட் நான் பிரமிட் கன்ஸ்ட்ரக்ஷனில் இன்வால்வ் ஆனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் ஃபுல்லாக போகணுன்றது ஒரு தாட் இருந்தது இல்லையா, அது அந்த தாட் கூட எனக்கு வந்து மலேசியாலேருந்து ஒருத்தர் கேட்டார், பிரமிடு கட்டணும், சைட் விசிட் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி போனேன். அப்படிதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்டர்நேஷ்னல் ட்ராவல். அதுக்கப்புறம் இந்தோனேஷியா போனோம், ஸ்ரீலங்கா போனோம், அங்கேயே ஒரு பிரமிட் ரெண்டு பிரமிட்ஸ் கட்டணும். அதுக்கப்புறம் வியட்நாம் போனோம், அதுக்கப்புறம் ஈஜிப்டுக்கு, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா. ஸோ நிறைய கண்ட்ரிஸ் சுற்றிக்கிட்டே இருப்பேன் மெடிடேஷனுக்காக, பிரமிட் கன்ஸ்ட்ரக்ஷன். என்னோட பர்பஸ் Meditation, பிரமிட் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த ரெண்டுமே ப்ளஸ் என்னோட பேஷன் வந்து ட்ராவலிங். அதனால இந்த மூணு கலந்து எனக்கு எந்த மாதிரி வாழ்க்கை வேணும்னு நான் நினைச்சனோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா எனக்கு என்ன அந்த ரியாலிட்டி நானே கிரியேட். ஸோ நம்ம எது நினைச்சாலும் அது நடக்கும், ஆனா மனசார கேட்கணும். ஸோ this is the இதுதான் you create your own ரியாலிட்டியோட simple brief. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கேள்வி கேட்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நாலேஜ். இது கூட you create your own reality. உங்களுக்கு எந்த மாதிரி நாலேஜ் வேணுமோ நீங்க கேட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக. நான் கேட்டதுனால நான் வாழ்க்கையில என்ன வேணும்னு நான் நினைச்சதுனால எனக்கு.